இன்னைக்கான ஜிகே கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். கர்ப்பப்பை வாய் புற்றுநோயின் பாதிப்பு அதிகமாக பதிவாகியுள்ள மாநிலம் எது? ஆப்ஷன் ஏ மேற்கு வங்காளம், option B Tamil Nadu, option C Uttar Pradesh, option D Maharashtra. கர்ப்பப்பை வாய் புற்றுநோயின் பாதிப்பு அதிகமாக பதிவாகியுள்ள மாநிலம் எது? சரியான பதில் உத்தரப்பிரதேசம். அடுத்த கேள்வி, கல்வியில் 64.8% என்ற அதிக மொத்த சேர்க்கை விகிதத்தினை கொண்டுள்ள ஒன்றிய பிரதேசம் எது? Option A Puducherry, option B Chandigarh, option C Delhi, option D Jammu and Kashmir. கல்வியில் 64.8% என்ற அதிக மொத்த சேர்க்கை விகிதத்தினை கொண்டுள்ள ஒன்றிய பிரதேசம் எது? சரியான பதில் சண்டிகர். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்னு பார்க்கலாம். உலகின் கோல்டன் இருப்புகளில் 70% அதிகமான இருப்புகளை கொண்டுள்ள நாடு எது? Option A Angola, option B Chad, option C Congo ஜனநாயக குடியரசு, ஆப்ஷன் டி கென்யா. உலகில் கோல்டன் இருப்புகளில் 70% அதிகமான இருப்புகளை கொண்டுள்ள நாடு எது? சரியான பதில் காங்கோ ஜனநாயக குடியரசு.